ஒரு மனுஷன் ஜாதகம் பார்க்கும் போது இந்த பிறந்த டைம் வந்து எந்த அளவுக்கு முக்கியம்னு நினைக்கிறீங்க?
100க்கு 100 பிறந்த நேரம் தான் முக்கியம். பிறந்த தேதி, மாதம், வருடம்ன்றெல்லாம் தெரியும். டைம்ன்றது ரொம்ப ரொம்ப துல்லியமாக இருக்கணும். பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காது. இதுக்கு என்ன நீங்கள் நினைக்கிறீங்க? அர்த்தம் என்ன நினைக்கிறீங்க
எனக்கு தெரிஞ்சு வந்து புதன் கூட வாரம் வாரம் வந்துடும். ஆனா புதன்கிழமையில அந்த பொம்பளை புள்ள பிறக்கிறது சிறப்புன்னு சொல்ற மாதிரி இருக்கு
அப்படின்னு நினைக்கிறோம் இல்லை? ஆனால் அது இல்லை.
அப்போ எந்தெந்த நாட்கள்ல எந்தெந்த பிள்ளைங்க பிறக்கணும்னு ஏதாவது இருக்கா என்ன?
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஒரே நாளில் எத்தனை குழந்தை வேணாலும் பிறக்கலாம். அத்தனை குழந்தை இப்போ வெள்ளிக்கிழமை நல்ல நாள்னு நம்ம நினைக்கிறோம். உலகத்தில் பிறக்கிற வெள்ளிக்கிழமையில் பிறக்கிற எல்லா குழந்தையுமே நல்லா இருக்கிறாங்களா?
இல்லையே.
அந்த பிறக்கிற அந்த மொமெண்ட் இருக்கு பாருங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஜாதகம் ரொம்ப யோகமான ஜாதகம் அப்படின்னு சொல்லிட்டு பொதுவா சொல்றாங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்,
அது வந்து உருட்டுறதா இல்ல உண்மையாலுமே ஜாதகத்துல யோகம்னு இருக்கா?
கண்டிப்பாக யோகம்னு இருக்குது, அதில் ஒன்றும் மாற்றம் கிடையாது. ஆனால் இன்னைக்கு வாசகர்கள் நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய யோகமும் ஜோதிடர்கள் நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய யோகமும் முழுமையானது இல்லை.
வணக்கம் மக்களே, இந்த காணொலியில நம்ம கூட பிரபல ஜோதிடர் அருள்வேல் சார் இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்மா. வணக்கம்மா.
சார், எங்களோட YouTamil நேர்களுக்காக நீங்க திண்டுக்கல்ல இருந்து வந்திருக்கீங்க, மிக்க மகிழ்ச்சி சார்.
சந்தோஷம் சந்தோஷம்.
சார், ஆக்சுவலா இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேர் வந்து ஜாதகம் பார்க்குறாங்க. ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதில் முக்கியமாக நிறைய பேர் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க பிறந்த தேதி என்ன, முக்கியமா நீங்க பிறந்த டைம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. நிறைய பேருக்கு வந்து அந்த காலத்துல டைம் எல்லாம் குறிச்சு வச்சிருக்க மாட்டாங்க. அது அடுத்த சாப்டர். இப்போ நான் கேட்கறது என்னன்னா, ஒரு மனுஷன் ஜாதகம் பார்க்கும் போது இந்த பிறந்த டைம் வந்து எந்த அளவுக்கு முக்கியம்னு நினைக்கிறீங்க?
100க்கு 100 பிறந்த நேரம் தான் முக்கியம். பிறந்த தேதி, மாதம், வருடம்ன்றெல்லாம் தெரியும். டைம்ன்றது ரொம்ப ரொம்ப துல்லியமாக இருக்கணும். அதேமாதிரி ஜாதகம் எழுதுகிறப்ப குறிப்பாக வந்து இப்போலாம் அந்த காலத்தில் தான் வீட்டு டெலிவரின்னு இருந்துச்சு. இப்போ அதிகபட்சம் 99% ஹாஸ்பிட்டலில் தான் ஆகுது. ஹாஸ்பிட்டலில் கரெக்டான டயத்தை குறித்து கொடுத்துருவாங்க. நம்ம என்ன செய்யணும், முதல்ல நம்ம பிள்ளைகளுக்கு சேர்த்து வைக்க வேண்டிய முதல் சொத்து எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த சர்டிஃபிகேட் தான்.
சூப்பர்.
அது வந்து ரொம்ப ரொம்ப பிரதானம். அதை பாதுகாப்பு நம்ம எப்படி வீட்டு பத்திரத்தை வந்து பாதுகாப்பாக வச்சுருக்கிறோமோ அது மாதிரி ஒரு 4-5 ஜெராக்ஸ் எடுத்து மொபைலில் கூட சேவ் பண்ணி வச்சுக்கிறது, இந்த மாதிரி சேவ் பண்ணி வச்சிடணும். அதுக்கு அடுத்தபடியாக ஜாதகம் எழுதிடணும். அது ஜாதகம் எழுதுறதும் திருக்கணித பஞ்சாங்கத்தில் எழுதணும், வாக்கிய பஞ்சாங்கத்தில் எழுதக்கூடாது.
ஏன்னா வாக்கிய பஞ்சாங்கம்ன்றது ஒரு அனுமான பஞ்சாங்கம் தான். அதில் வர்ற கிரக நிலைகள் வந்து சரியாக வராது. திருக்கணித பஞ்சாங்கத்தில் ஒரு ஜாதகம் போட்டு வச்சுக்கிறோம்.
ஓகே சார், இப்போ பிறந்த நேரம் வந்து எந்த அளவுக்கு ஜாதகத்துக்கு முக்கியம்னு நினைக்கிறீங்க?
அதுதான் ஆரம்பமே. ஒரு குழந்தையோட வாழ்க்கையே அங்கே தான் ஆரம்பிக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா போட்டு சில ஜோசியர் வந்து குழப்புவாங்க. அந்த தாயோட இதில் வந்து சிரசு உதயமானது, பாதம் வந்தது, இந்த மாதிரிலாம் போட்டு குழப்புவாங்க. அதில் வந்து அழகாக உங்களுக்கு வந்து நம்மளை விட 100 மடங்கு ரொம்ப சீரியஸோட, அதாவது சிரத்தையோட தான் அந்த லேபர் ரூமில் வந்து சிஸ்டர்ஸ்லாம் பார்ப்பாங்க. கரெக்டாக வந்து அவங்களுக்கே சொல்லி கொடுத்துருப்பாங்க. அந்த குழந்தையோட முதல் சத்தம், அந்த க்ரைன்னு சொல்லுவாங்க, ஃபஸ்ட்டு க்ரை ஆஃப் the சைல்டுன்னுவாங்க. அதுதான் அங்கே குறிக்கிறது. ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த தாய்கிட்டேருந்து வருது பார்த்தீங்களா, அந்த வந்த உடனே இந்த மூக்கு துவாரம் வெளியே வருது இல்லையா, அது வந்த உடனே இந்த காற்று வந்து போய் அடிக்கும். அந்த அந்த சத்தத்தை தாங்க, அந்த அழுத்தத்தை தாங்க முடியாமல் பிள்ளை அழுதுறோம். அதுலேருந்து சுவாசம் ஆரம்பிச்சிடும். அதுலேருந்து தொடர்ச்சியாக வந்துடும்.
புரியுது சார். இப்போ பிறந்த நேரம் வந்து நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. அந்த காலத்துல ஒரு சில பேர் வந்து அந்த வருடம் குறிச்சிருப்பாங்க, சில பேர் டைம் எனக்கு தெரியலங்க அப்படின்னு தோராயமா உருட்டி விடுவாங்க டைமை. இப்போ டைமும் அந்த வருடமும் தெரியாதவங்களுக்கு நீங்க அந்த பிரசன்ன ஜாதகம்னு சொல்றீங்களா, அதை பத்தி சொல்ல முடியுமா?
ஆமாம் ஆமாம், அதுதான் இது ரொம்ப ரொம்ப முக்கியம். சில நேரங்களில் பிறந்த ஜாதகத்துக்கு மீறி நாங்கள் அதைத்தான் நம்ம பிரதானமாக முக்கியமாக எடுத்துக்கிடுவோம். ஏன்னா இந்த செகண்டுக்கு நல்லா கவனிச்சுங்க, இந்த செகண்டுக்கு ஒரு ஜாதகம் கணிக்கிறது. இப்போ நீங்கள் ஒரு கேள்வி கேட்குறீங்க, நான் வந்து இப்போ வந்து ஒரு வேலைக்காக முயற்சி பண்ணிக்கிருக்கிறேன், இல்லைன்னா ஒரு வீடு கட்டலாம்னு நினச்சிக்கிருக்கிறேன், இல்லைன்னா ஒரு குழந்தை பாக்கியத்துக்காக எதிர்பார்த்துக்கிருக்கேன், ஏதாவது ஒரு கேள்வி சிரத்தையோடு கேட்குறோம் இல்லையா, அந்த மொமெண்ட்டுக்கு ஒரு ஜாதகம் கணிக்கிறது. அதை கணிச்சு பார்க்குறப்ப அந்த நினச்ச காரியம் நடக்குமா நடக்காதா, நடக்கும்னா எப்போ நடக்கும்ன்றதை நம்ம துல்லியமாக சொல்லலாம். அது யாருக்கு செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஜாதகம் இல்லாதவங்க, இல்லைன்னா அந்த ஜாதகத்தில் ஒரு தோராயமாக டைம்னு சொல்கிறவங்களுக்கு பூரா அந்த முறையில் தான் பலன் சொல்லுவோம்.
ஓஹோஹோ. இப்போ பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்க சொல்லுவாங்க. அடடா, வெள்ளிக்கிழமை புதன்கிழமை ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் பொம்பளை புள்ள பிறந்தா நல்லதுன்றாங்க. இதெல்லாம் சும்மா பேசுறதா இல்ல உண்மையா சார்?
அருமையான கேள்வி. பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காது. இதுக்கு என்ன நீங்கள் நினைக்கிறீங்க, அர்த்தம் என்ன நினைக்கிறீங்க
எனக்கு தெரிஞ்சு வந்து புதன் கூட வாரம் வாரம் வந்துரும். ஆனா புதன்கிழமையில அந்த பொம்பளை புள்ள பிறக்கிறது சிறப்புன்னு சொல்ற மாதிரி இருக்கு
அப்படின்னு நினைக்கிறோம் இல்லை? ஆனால் அது இல்லை. பொண்ணுன்றது பணம். பணம் அது நீங்கள் சொல்ல நினைக்கிற மாதிரி நகையாக இருக்கலாம், சொத்து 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 சுகமாக இருக்கலாம், இது பூரா பொண்ணுன்னு சுருக்கமாக சொல்லலாம்.
ஆபரணம்.
ஆனால் இந்த புதன்ன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அறிவு. ஒருத்தர் வந்து ஈஸியாக எவ்வளோ வேணாலும் சொத்து சுகம் சம்பாரிச்சிடலாம், அவனுக்கு வந்து அதிர்ஷ்டம்னு இருக்கிறப்ப சம்பாரிச்சிடலாம். ஆனால் இந்த அறிவுன்றது அப்படி கிடையாது, எல்லாத்துக்கும் கிடைச்சிடாது. இயல்பாகவே அவனுடைய பிறவிலே அது இருக்கும். அதை மேற்கொண்டு அவன் வந்து படிக்கிறதுனாலையும் அனுபவத்தினாலையும் அதை வந்து விருத்தி பண்ணிக்கிறலாம். அதனால் இங்கே புதன்னு சொல்கிற வார்த்தை வந்து நம்மளுடைய அறிவை குறிக்கும். அதனால தான் பொண்ணு கிடைச்சாலும் சொத்து சுகம் கிடைச்சாலும் கிடைச்சிரும். ஒருத்தனுக்கு அறிவுன்றது அவ்வளோ ஈஸியாக கிடைச்சிடாதுன்றதை இப்படி சொல்கிறது.
ஓ, அப்போ எந்தெந்த நாட்கள்ல எந்தெந்த பிள்ளைங்க பிறக்கணும்னு ஏதாவது இருக்கா என்ன?
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஒரே நாளில் எத்தனை குழந்தை வேணாலும் பிறக்கலாம். அத்தனை குழந்தை இப்போ வெள்ளிக்கிழமை நல்ல நாள்னு நம்ம நினைக்கிறோம். உலகத்தில் பிறக்கிற வெள்ளிக்கிழமையில் பிறக்கிற எல்லா குழந்தையுமே நல்லா இருக்கிறாங்களா?
இல்லையே.
அந்த பிறக்கிற அந்த மொமெண்ட் இருக்கு பாருங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த மொமெண்ட்டுன்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா மணி நிமிடம், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி பிறக்கிற ஊரும் ரொம்ப முக்கியம். அதில் தான் உங்களுக்கு வந்து அந்த இப்போ இந்த நிமிடத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ மெட்ராஸில் இருக்கிறோம்னா மெட்ராஸ் இந்த நிமிடத்துக்கு ஒரு லக்னம் இருக்கும். இதே இது உங்களுக்கு வந்து வேற ஒரு திருவனந்தபுரத்துலையோ இல்லாட்டினா இங்கிட்ட ஹைதராபாத்லேயோ பார்த்தீங்கன்னா வேற லக்னம் ஓடிக்கிட்டு இருக்கும்.
ஆமா ஆமா.
லக்னம் கூட ஒன்றா இருக்கலாம், லக்ன டிகிரி மாறிடும். இதில் அந்த ஜாதகரோட வாழ்க்கை நிர்ணயம் பண்ணுறது எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த லக்னத்துக்குன்னு ஒரு டிகிரி வரும், அந்த ரெண்டாவது வீட்டுக்குன்னு ஒரு டிகிரி, மூணாவது வீட்டுக்குன்னு டிகிரின்னு சொல்லி 12 வீடுகளுக்கும் ஒரு டிகிரி வரும். இது பொதுவாக நம்ம மக்களுக்கு தெரிஞ்சது லக்ன டிகிரி வேணும் அதிகபட்சம் தெரிஞ்சிருக்கும். மற்ற வீட்டு டிகிரியை பற்றி கவலைப்பட தெரிஞ்சாமல் இருப்பாங்க. ஆனால் அதெல்லாம் ரொம்ப முக்கியம். அதை வச்சு தான் பலன் சொல்ல முடியும்.
இப்போ சில பேர் வந்து அமாவாசையில பிறக்கிற குழந்தைங்க வந்து ரொம்ப யோகமான குழந்தைங்க அப்படின்னுவாங்க. ஒரு சில பேர் சொல்லுவாங்க அமாவாசையா திருடுவாங்க அப்படின்னுவாங்க. இதுல ஆனா நம்ம கலைஞர் ஐயா இன்னும் ஒரு சில பெரிய பெரிய புள்ளிங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அமாவாசையில தான் பிறந்தாங்க.
கரெக்டான வார்த்தை.
பொதுவா அமாவாசையில பிறக்கிற குழந்தைங்க எப்படி இருப்பாங்க?
அதைத்தான் அந்த பொது பலன்றது நம்ம எடுத்துட முடியாது. இப்போ நீங்கள் கேட்குறீங்க இந்த பொதுவான்ற வார்த்தை சொல்கிறீங்க. ஆனால் சப்போஸ் நீங்கள் ஒரு அமாவாசையில் பிறந்திருக்கீங்கன்னு ஒரு பேச்சுக்கு வச்சுக்கோங்க. ஆனால் உங்களுடைய கேரக்டரை தான் நீங்கள் நினைப்பீங்க, உங்களுடைய வாழ்க்கையை தான் நீங்கள் நினச்சி பார்ப்பீங்க. அப்படி கிடையாது, பார்க்கக்கூடாது. பொது பலன்றதை ஜோசியத்தில் அப்ளை பண்ணோம்னா தோற்று போயிடும்.
ஓ, ஓகே. பொதுவா இப்ப அமாவாசையில பிறக்கிற குழந்தைங்க அப்ப எப்படி இருக்கும்? பொது பலன்
பொது பலன் கண்டிப்பாக நல்லா தான் இருப்பாங்க.
நல்லா இருப்பாங்க.
ஏன் நல்லா இருப்பாங்க? அடுத்த கேள்வி.
ஆ.
ஏன்னா அந்த சூரியன் சந்திரன் ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறது அமாவாசைன்னு சொல்றது. வானியல் ரீதியா சூரியனும் சந்திரனும் ஒரே ராசியில இருக்கிறது தான் அமாவாசைன்னு சொல்றோம். இப்ப சூரியன் வந்து நம்மளுடைய உயிரை குறிக்கக்கூடிய கிரகம். அதுக்கு அடுத்தபடியா அந்த சந்திரன்ற வந்து நம்ம உடலை குறிக்கக்கூடியது. அப்ப உடலும் உயிரும் இணைந்து இருக்கக்கூடிய ஒரு நிலை தான் அமாவாசை. அதனால அமாவாசையில வந்து அதே மாதிரி நம்மளுடைய மூதாதையர்களையும் குறிக்கும். அதாவது அதை சூரியன் எடுத்துக்கிறோம், நம்ம வந்து நம்மளுடைய தாய் வழியை பூரா தந்தை வழியை பூரா குறிக்கும். சந்திரன்றது நம்ம வந்து தாய் வழியை பூரா கிடைக்கும். அவங்க ரெண்டு பேரும் ஐக்கியமாக ஆயிருக்கிறாங்கன்றது ஒரு இது. அப்போ அந்த நாளில் அவங்கள நினச்சி சாமி கும்பிடணும், அமாவாசை விரதம் இருக்கணும்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? அதோட லாஜிக் அதுதான்.
ஓகே. இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா, இந்தந்த தேதியில பிறக்கிறத விட்டுருங்க, அந்த டைமை வச்சு நிறைய விஷயங்களை சொல்லலாம் அப்படின்றீங்க இல்லையா? உதாரணத்துக்கு இப்போ வந்து ஒரு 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 11:50க்கு ஒரு குழந்தை பிறக்குது நைட்டு அப்படின்னா அதுக்கு என்ன பிரசன்னம் சொல்லுவீங்க?
அது ஒவ்வொரு நாளைக்கு மாறுமே. டே ஒரே 11:50ன்னு சொல்லிட்டீங்க, இது இன்னைக்கு ஒரு லக்னம் வரும், நாளைக்கு ஒரு லக்னம் வரும், நாளை கழிச்சு ஒரு லக்னம், அந்த மாதிரி எடுக்க முடியாது. கரெக்டாக தேதி, நேரம், ஊர் மூணுமே தேவைப்படும்.
இப்போ இந்த வந்து ஜாதகம் ரொம்ப யோகமான ஜாதகம் அப்படின்னு சொல்லிட்டு பொதுவா சொல்றாங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்,
அது வந்து உருட்டுறதா இல்ல உண்மையாலுமே ஜாதகத்துல யோகம்னு இருக்கா?
கண்டிப்பாக யோகம்னு இருக்குது, அதில் ஒன்றும் மாற்றம் கிடையாது. ஆனால் இன்னைக்கு வாசகர்கள் நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய யோகமும் ஜோதிடர்கள் நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய யோகமும் முழுமையானது இல்லை. இப்போ பாருங்க, நீங்கள் யோசனை பண்ணி பாருங்க. சந்திரனுக்கு கேந்திரத்தில், கேந்திரம்னா 4 7 10 இந்த இடத்துல வந்து குரு இருந்தார்னா குருச்சந்திர யோகம்னு ஒரு பேர். அப்படின்னா என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, அபரிதமான யோகத்தை செய்யும். முதல்ல சிரமத்தெல்லாம் தர்ற மாதிரி கொடுத்து கஜகேசரி யோகம்னு சொல்கிறது அது, சரிங்களா? கஜம்னா யானை, குதிரைக்கோட இன்னொரு சிம்பாலிசம் தான் அந்த குரு. வியாழன்றதுக்கு இன்னொரு குறியீடு தான் யானை. சந்திரன்றது நம்ம சந்திரன். இவங்க ரெண்டு பேரும் கேந்திரத்தில் இருக்கும் பட்சத்தில் இந்த கஜகேசரி யோகம் ஏற்படும். அப்படி ஏற்படுறப்ப அவங்களுக்கு வந்து எவ்வளவு சிரமம் வந்தாலும் அதை பூரா இவங்க வந்து எதிர்கொண்டு வெற்றி அடைவாங்கன்றது ஜோதிட பாடம். ஆனால் இந்த நிலை பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நாளில் ஏறக்குறைய ஒரு வருஷத்துக்கு, ஒரு வருஷத்துல ஒவ்வொரு மாதத்துலேயும் 2 நாளைக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 5 2025. இன்னைக்கு வந்து சந்திரன் வந்து எங்கே இருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா மேசத்தில் இருக்கிறார். நாளை மறுநாள், நாளைக்கு ரிஷபத்துக்கு போயிடுவார். போன ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறாங்க, கஜகேசரி யோகம் வந்துடும். இந்த அமைப்பு 2 நாளில் பிறக்கிற எல்லாத்துக்குமே இருக்கும். ஏன்னா சந்திரன் வந்து ஒரு ராசியில தோராயமாக ஒரு 2 நாளைக்கு இருப்பார். அப்போ அந்த 2 நாளில் பிறக்கிற எல்லாத்துக்கும் அந்த கஜகேசரி யோகம் இருக்குன்னு தான் அர்த்தம்.
ஆமா.
ஆனால் அவன் பூரா வாழ்க்கையில் வெற்றி அடைவானா? அடைய மாட்டான். அதுக்கு மேலே அந்த ஜாதகத்துக்குள்ள உங்களுக்கு ஒரு வார்த்தை சொன்னேன் பார்த்தீங்களா, டிகிரி, 1ஆம் வீட்டு டிகிரி, 2ஆம் வீட்டு டிகிரி, 3ஆம் வீட்டு டிகிரின்னு சொன்னேன் பார்த்தீங்களா. அந்த டிகிரி இருக்கு. அந்த டிகிரியை ஒரு கிரகம் வந்து செயல்படுத்தும். அந்த கிரகம் தான் முடிவு பண்ணும். அதுதான் யோகம். அதை வந்து இன்னைக்கு இருக்கிற நிலையில வந்து ஒரு 1000த்துல ஒரு ஆளு கூட தெரிஞ்சு வச்சிருக்க மாட்டாங்க. தொழில்முறை ஜோதிடர்களுக்கு அது தெரியாது. சொன்னா ஆச்சரியமா பார்க்குறாங்க. ஆமா, யோகம்ன்றது பெரிய விஷயம். ஆனால் இந்த கிரக சேர்க்கையை வச்சு யோகம் பார்க்கக்கூடாது. இந்த பாவ சேர்க்கைன்னு சொல்லுவோம், அதாவது வீடுகளோட சேர்க்கை, அது ஒரு மெத்தடாலஜி இருக்கு. அது வேறான்னு சொல்ற பலன் வந்து சரியா இருக்கும்.
ஓகே. யோகத்துல இப்ப கஜகேசரி யோகம்னு சொல்றீங்களா, அது மாதிரி இன்னும் வேற என்னென்ன யோகம் இருக்கு சார்?
அதற்கு மினிமம் ஒரு 300 யோகம் இருக்குன்னு சொல்லி டாக்டர் BV Raman ஒரு புக்கே போட்டிருக்கிறார். 300 இம்பார்ட்டன்ட் காம்பினேஷன் ஒரு புக்கே போட்டிருக்கிறார். அதனால் மனப்பாடம் பண்ணிலாம் அப்ளை பண்ண முடியாது. மனப்பாடம் பண்ணிவிட்டோம்னு ஒரு பேச்சுக்கு வச்சுக்கோங்க, இல்லைன்னா அதை பூரா சாஃப்ட்வேர் ஆக்கிவிட்டோம்னு கூட வச்சுக்கோங்க. ஆனால் அதை அப்ளை பண்ணோம்னா சரியாக வராது.
ஏன் ஆகாதுன்னா, நான் முதல் சொன்னேன் பாருங்க, அந்த ரெண்டு கிரகத்தோட சேர்க்கை மட்டும்தான் இங்கே வச்சு பலன் பேசிக்கிட்டு இருப்பாங்க. நம்ம அது வேலையே செய்யாதுன்ற ஒரே வார்த்தையில அதில் அந்த கிரக சேர்க்கை 300 இம்பார்ட்டன்ட் காம்பினேஷனே தேவையில்லைன்னு ஆகி போயிடும். ஆனால் அதே இது அந்த ஜாதகத்தில் இருக்கும். ஒன்றாம் வீட்டு அதிபதியும் ரெண்டாம் வீட்டு அதிபதியும் சேர்ந்துருப்பாங்க. பாவம்னு இப்போ வந்துருச்சுங்களா, அதை வச்சு பலன் சொல்றது அம்சமா இருக்கும்.
அதே மாதிரி தோஷம் அப்படின்வாங்க. தோஷம் தோஷம் தோஷம்ட்டு எல்லாரும் பயமுத்தி வைப்பாங்க. குழந்தை பிறக்கலையா உனக்கு இந்த தோஷம், கல்யாணம் ஆகலையா உனக்கு அந்த தோஷம் அப்படின்றவாங்க.
ஆமா ஆமா.
இதெல்லாம் உண்மையா சார்?
எப்படி யோகம்ன்றது இந்த கிரக சேர்க்கையை வச்சு பார்க்குறோமோ அது மாதிரி தோஷம்ன்றது இந்த கிரக சேர்க்கையை வச்சு பார்க்கக்கூடாது. இப்போ ஏழரை நாட்டு சனின்னு சொல்கிறோம், ஜென்ம சனின்னு சொல்கிறோம், அதெல்லாம் தோஷம் தானே இல்லையா? அப்படி பார்க்கக்கூடாது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து மேசராசியில் இன்னைக்கு இருக்கிறார், சரிங்களா? அப்போ இன்னும் கொஞ்சம் நான் அப்பா சொன்ன மாதிரி இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு குருவோட சேர்ந்துருவார், குருச்சந்திர யோகம்னு வந்துடும். அப்போ நல்லா இருப்பாங்கன்னா எல்லாரும் நல்லா இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா, இந்த 2 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பிறக்கிற எல்லாத்துக்குமே 7.5 ஓடிக்கிட்டு இருந்திருக்கும். அதாவது இந்த சந்திரன் வந்து எங்கே இருந்திருப்பாரு? மீனத்தில் இருந்திருப்பாரு. அப்போ 7.5 ஓடிக்கிட்டு இருக்கு. அப்போ உலகத்தில் வந்து எல்லாத்துக்குமே 7.5 நடக்குதாத்தே அர்த்தம்.
அது எப்படி
எப்படின்னு கேட்டீங்களே இப்பயே, அதை தான் இந்த ஜோதிடத்தில் அப்படி தான் போட்டு நம்ம ஆளு எல்லாத்தையும் குழப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. ஜோதிடம்ன்றது இன்னைக்கு நம்ம பார்த்துக்கு இருக்கிற தெரிஞ்சு வச்சிருக்கிறது ஜோதிடம் கிடையாது. ஜோதிடம்ன்ற கான்செப்டே வேற.
சார்? நீங்க எத்தனை வருடமா சார் பார்த்துட்டு இருக்கீங்க?
35 வருடமா பார்த்துக்கிருக்கேன்றதை விட இதே சிந்தனையோட இருக்கேன்.
அப்பா.
வேற எந்த சிந்தனையுமே கிடையாது. வேற எதுவுமே எனக்கு எந்த ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தாது. எதை பார்த்தாலும் இந்த ஜோதிட சிந்தனையோட பார்க்கறது, எதை கேட்டாலும் அந்த ஜோதிட சிந்தனையோட தான் பார்ப்பேன். அதனால் எவ்வளவோ விஷயங்கள் வந்து இறையருளால் எனக்கு கிடைச்சிருக்கு. நான் எனக்கு தெரிஞ்ச விஷயம் வேற எந்த புத்தகத்திலேயாவது யாராவது சொல்லியிருக்காங்களான்னு பார்க்கறதுக்காகவே எக்கச்சக்கமான நூல்களை வாங்கி படித்தேன். எதுலையுமே சொல்லலைன்றனால தான் அதுக்குன்னு தனியாக ஒரு 2-3 புக்கு போட்டிருக்கேன். ஜோதிடத்தை சொல்லித்தர்றேன், அந்த மெத்தடாலஜியை சொல்லி கொடுக்குறேன், சாஃப்ட்வேர் போட்டிருக்கேன். இப்போ என்கிட்ட ஜோசியம் படிக்கிறேன், இன்னைக்கு இப்போ நீங்கள் படிக்கிறேன்னு வைங்க, அதிகபட்சம் 10 நாளில் கற்றுத்தரலாம்.
ஓ.
அந்த அளவுக்கு இன்ஸ்டன்ட் அஸ்ட்ராலஜி ஆகிட்டோம். ஆமாம். இப்போ எதுக்கு ஜோசியம் பார்க்க வர்றாங்க, இல்லைன்னா ஒருத்தர் ஜோசியம் பழகுறாங்கன்னா அவங்களுக்கு எல்லா திறமையும் இருக்கும், பணம் இருக்கும், அவருக்கு உதவி பண்ணுறதுக்கு வேலைக்காரங்க இருப்பாங்க. அவருக்கு தெரியாத ஒரே விஷயம், அடுத்து நான் இந்த தொழிலை செய்ய போகிறேன், இந்த தொழிலை நான் ஜெயிப்பேனா தோப்பனா, இந்த ஒரு விஷயம்தான் அவருக்கு தெரியாது. இதை இப்போ நான் சொல்லித்தர மெத்தடில் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். நல்லா இருக்குன்னா ராகு காலம் யமகண்ட அட்டமி நவமி எதுவுமே அவன் பார்க்க தேவையில்லை, புகுந்து விளாண்டுக்கறலாம். இதே இங்கே நேரம் சரியில்லைன்னு வச்சுக்கோங்க, எதையுமே செய்யாமல் சிவசிவான அமைதியாக இருக்கணும். அந்த அமைதியாக இருக்கிறதுக்கான வழிவாய்க்காத ஒரு கோயில் குளத்துக்கு போயிட்டு ஒரு 6 மாதம் சரியில்லை, ஒரு வருஷத்துக்கு சரியில்லைன்னா இந்த கோயில் குளமாக அமைதியாக போயிட்டு இருக்கிறத நம்ம சொல்கிற சிறப்பு.
சிறப்பு.
இதுக்கு தான் பரிகாரம்னு நம்ம சொல்கிறோம்.
இப்போ உங்களோட மெத்தடாலஜில நீங்க எவ்வளோ ஜாதகத்தை பார்த்திருப்பீங்க. உங்களோட கணிப்பு என்னன்னா, ஒரு ஜாதகம் நான் துல்லியமா கணிச்சு சொல்லணும்னா எனக்கு இதெல்லாம் தேவைன்னா அது என்னென்ன கேட்பீங்க?
வேற ஒன்றும் இல்லை. பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், டெலிவரியான ஊர். பிறந்த ஊருன்றது டெலிவரியான ஊர். இப்போ மெட்ராஸ் மாதிரி பெரிய சிட்டிலாம் இருக்கிறப்ப கரெக்டான அந்த ஏரியா, இப்போ தேனாம்பேட்டைனா தேனாம்பேட்டை, அந்த மாதிரி அந்த ஏரியா சொல்லிட்டாங்கன்னா அவங்க சொன்ன அடுத்த நிமிஷம் ஜாதகத்தை கணிச்சிடலாம், கம்ப்யூட்டர் போட்டுடலாம், அடுத்த நிமிஷம் நம்ம பலன் சொல்ல ஆரம்பிச்சிடலாம்.
வருஷமோ நேரமோ உங்களுக்கு வேண்டாம்,
அதுதான் தேவையில்லை. பிறந்த தேதி, தேதினாவே வருஷ மாதம் தேதி தான். தேதின்னு சொல்லிட்டோம் டேட்டு, அந்த தேதின்றதுலையே வருஷ மாதம் நாள் தேதி, டயம், ஊர், பிறந்த ஊர், இது இருந்தால் போதும்.